நாங்கள் நேற்று எல்லாம் நட்டுட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி போட்டு வர இன்றைக்கு வந்து பாக கண்டில் பார்த்தா பாகண்டில் வந்து ஒரு நோய் பிடிச்சிடுது. அழுக்கண நாங்கள் ஊரில் அழுக்கணவனு சொல்கிறது கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்க. கஷ்டப்பட்டு செய்த பாகண்டு இப்படி ஆச்சு. என்ன நோய் பிடிச்சி எல்லா கண்டுலையும் அந்த அழுக்கணம் பிடிச்சி அதுக்கு மேலே உறும்பு ஏறி இருக்குது. ரொம்ப அதை சாப்பிட்றதோ இன்னும் தெரியல, இன்னொன்று தெரியல, என்ன நோயாண்டு தெரியல. டைம் ஏறிட்டுது. அதுவும் அந்த நுனியில் வந்து குருத்தை சாப்பிட்டா அதை அழைப்போம் அப்படியே இருந்து என்ன செய்கிறேன்னு தெரியாது எனக்கு. இங்கே பாருங்க, இங்கே மோஞ்சிலையும் இந்த அவர இனத்திலையும் பிடிச்சிடுது.
இதுக்கு
பூவெல்லாம் வந்து பூவலுக்கு எல்லாம் பிடிச்சிடுது. அது என்ன செய்கிறேன்னு தெரியாது எனக்கு. கண்டு எல்லாம் பார்த்துட்டு ஆட்களின் நான் உருவோ இன்னும் தெரியல. இப்படி வளர்ந்து வர பூத்து வார நேரத்தில் இப்படி வந்துடுது நோய். இதுக்கு என்ன செய்கிறது? மருந்தண்டை கண்டுபிடிக்க வேணும். ஊர்லாண்டா சாம்பல் அடிச்சு விட, சாம்பல் போட்டு விட்டா சரி. ஆனால் நிறைய தான் நோய் பிடிச்சிடுது. சிவத்த முட்டை மாதிரி இருக்குது, பூச்சி புழு இந்த முட்டை இருக்குது. எல்லா கண்டுலையும் தான் இருக்குது. இது பூத்து பிஞ்சு வர போகுது. ஆனால் இப்படி நடக்குது. இந்த பிஞ்சுகளை பாருங்க, பிஞ்சுகள் இதெல்லாம் பிஞ்சுகள், பிஞ்சுகளுக்கு மேலே எல்லாம் ஏறி இருக்குது. இது ஒரு அவரை இனம் எல்லா இதுலையும் பிடிச்சிடுது. கஷ்டப்பட்டு பயிர்கள் நட்டால் எல்லாம் பிரச்சனையாக போச்சு. நத்தையில இருந்து காப்பாற்றினது, புறாவல் வந்து கொத்தி தின்னுது, எல்லாத்துக்கும் பிரச்சனையாக போச்சுது. இப்போ கடைசியாக நோய் வந்து தாக்கிட்டுது. அதுக்குத்தான் இப்போ கூலில் போய் பார்த்து என்ன இதுக்கு மருந்தாண்டு கண்டுபிடிக்க வேணும். இந்த நோய்க்கு மருந்து இருந்தால் நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் அதை என்னாண்டு சொல்லுங்கள், இல்லாட்டி டெலிஃபோன் அடிச்சு சொல்லுங்க. எதுக்கும் கூலையும் நாங்கள் பார்ப்போம் என்ன மருந்து இருக்காண்டு.
netherlands.
கூலப்பா எங்கிட்ட பாக கண்டுக்கும் அவரை கண்டுக்கும் கருப்பாக ஒரு நோய் பிடிச்சிருக்குது. அதுக்கு ஏதேனும் மருந்து இருந்தால் சொல்லு.
இருந்தா
எங்கிட்ட கண்டுகள் எல்லாம் வாடிக்கொண்டு போகுது. இதை கண்டுபிடிக்க வேணும். தடவி பார்த்தா வழியா ஒரு மருந்து ஒன்று வந்து பாத்திரம் கழுவுற சட்டி பானை கழுவுற மருந்து.
கண்டுபிடிச்சவர்.
இது வந்து 2 லிட்டர் தண்ணி போத்தில் அடிக்கிறது. இதை வந்து 2-3 துளி விட்டால் காணும். விட்டுட்டு தண்ணி விட்டுட்டு ஸ்ப்ரே மாதிரி அடித்தா அந்த அழுக்கணன் தண்டை வடக்கு கலரும் இப்படி என்று ஊழப்பா சொல்லியிருக்கிறார். செய்து பார்ப்போம் நாங்களும். இப்போ நாங்கள் இதுக்கு தண்ணி விட வேணும். தண்ணியை அங்கே போய் எடுத்து தருவோம். இதுக்கு தண்ணி எடுத்து வந்து எடுத்து தருவோம். தண்ணியை மத்தி போட்டு இப்போ நாங்கள் இந்த தண்ணிக்கு 4 துளி சம்பு பாத்திரங்களை ஒரு மருந்தை விட போகிறோம். இது ஏர்மனில் பண்ணினாங்க. இதை அப்போ பாத்திரங்களை ஒரு மருந்து விட்டு நாங்கள் தானே அதை அடிக்க நிறைக்க தண்ணை வரும். வந்தால் தான் அந்த நிறைச்சி கொண்டு வரும். இல்லாட்டி அடியில் போய் இருக்கும்.
மூடி எடுத்துட்டார். எத்தனைக்கு வைத்தியம் பார்க்க வேண்டி இருக்குது. கடைசியாக கண்டுகளுக்கெல்லாம் வைத்தியம் பார்க்க வேண்டியதாக கிடக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேண்டியதாக கிடக்கு. இதுக்கு கேஷ் மாதிரி அடித்தா தான் தண்ணி சீறி பாயும். யார் இருக்கு மட்டும். வாங்கோ, கடலை கண்டுக்கு மருந்து மாதிரி அடிக்க போகிறோம். நல்லா சேருது. இப்போ கொஞ்சம் கலரணும். மற்ற கண்டுகளில் தாவி இருக்குமா? இது இப்போ நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை நாங்கள் செய்கிறோம். உங்களுக்கு வேறு வைத்தியம் இருந்தால் எங்களுக்கு கொமெண்டில் எழுதுங்க. இந்த கருப்பை கொண்டு நூறு. இப்போ இந்த இதுக்கு நோய் கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கு வந்து இந்த தலையில் வர பேன் அந்த மருந்து தான் இது அடிக்கிறது பேன். இப்போ மருந்து கண்டுபிடிச்சிட்டோம். இது வந்து எங்கிட்ட தலையில் வர பேன் கருப்பு அந்த இதுதான் இதுக்கு வந்திருக்குது. இது எங்கிட்ட பக்கத்து தாத்தாண்ட தோட்டம். அவர் தான் இப்போ மருந்தை கண்டு அடிச்சாங்க. இப்போ எங்கிட்ட கூழ்லையும் கண்டுபிடிச்சா இதுதான். எங்கிட்ட பக்கத்து தாத்தா ஒருத்தர் வந்து அவற்றை தோட்டத்திலையும் கொஞ்சம் கண்டு தான் நட்டுருக்கார். அவருக்கும் இப்படி கருப்பாக பிடிச்சிருக்கு. இந்த மருந்தை தான் கொஞ்சம் முட்டை அடிக்க சொன்னார். இது வந்து அவர் சொன்னார், இங்கത്തെ ஆக்களுக்கு தலையில் வர பேனண்டு தான் சொன்னார் கருப்பு.
செங்குத்து பழம் நேற்று வந்து ஆஞ்சு சாப்பிட்ட கொஞ்சம் பேர். இப்போ 2-3 பழம் இருக்குது பாருங்க. நல்ல சத்த சிவப்பான் இருக்குது, நல்லா பழுத்துடுது. இதை இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நல்ல இனிப்பு பியோ கடையில் வேண்ட வகை நல்ல இனிப்பு. சத்தமாக தோட்டத்தையும் பார்ப்போம் வாங்கோ. பழம் ஸ்ட்ராபெரின்னு சொல்கிறது இங்கிலீஷில். எல்லாம் பழத்தை நேற்று ஒரு 2 பக்கம் ஆஞ்ச நாங்கள். தின்னுடு இந்த நத்தல் விடாது. இந்த பழத்தை நல்ல தேன் மாதிரி பழம். நல்லா இருக்கு. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பிடுங்கி தின்ன ஆசையாக இருக்குது. இப்படி பழம் சாப்பிட்றோன்னா இங்கே தோட்டத்துக்கு வாங்குவோம், உடனடியாக பிடுங்கி சாப்பிடலாம். வணக்கம், நன்றி, வணக்கம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க, எல்லாம்.